டெல்லி தேர்தல் முடிவை படிப்படியாக கொண்டு இந்தியா கூட்டணி கட்சியினர் ஈகோவை தள்ளி வைத்துவிட்டு நாட்டின் நலனுக்காக ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார்.
முறையில் இந்த தேர்தல் டெல்லியிலே நடைபெற்ற தேர்தல் நடந்திருக்குமா என்கிற ஐயத்தை எழுப்புகிறது. இந்தியா கூட்டணி கட்டுக்கோப்பாக இல்லை. காங்கிரஸ், ஆம் ஆத்மி ஒற்றுமையாக இந்த தேர்தலை சந்திக்கவில்லை. இந்தியா கூட்டணி தலைவர்கள் இது குறித்து தீவிரமாக கலந்தாய்வு செய்ய வேண்டும். இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகள் ஈகோ பிரச்சனைகளை பின்னுக்கு தள்ளிவிட்டு நாட்டையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கான திசை வழியில் சிந்திக்க வேண்டும். நாடாளுமன்ற தேர்தலுக்கு மட்டுமல்ல, சட்டப்பேரவை தேர்தல்களுக்கும் இந்தியா கூட்டணி ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டிய தேவை உள்ளது.
டெல்லி தேர்தல் முடிவை வைத்து தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்களும் இந்தியா கூட்டணியின் தோல்வியை ஒப்பிக்கொள்ள தொடங்கியிருப்பதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் திருமாவளவனுக்கு பதிலளித்திருக்கிறார்.
ஈகோவை நீங்க தவிர்க்கலைன்னா நீங்க கோ அப்படின்னு மக்கள் சொல்லிடுவாங்கன்னு அவருக்கே இப்ப தெரிஞ்சிருச்சு. அதுக்கு டெல்லி தேர்தலே ஒரு உதாரணம். இப்ப டெல்லி தேர்தலில் பாஜகவிற்கு வெற்றியை அவர் ஒத்துக்கொள்ள முடியாத நிலையில் அவர் இண்டி கூட்டணியின் அவல நிலையையும் ஒத்துக்கொள்ள முடியாத சூழ்நிலையில் இருக்கிறார் என்பது அவரது உள்ளுணர்வு காண்பிக்கிறது. இதுவே இன்று அவர்கள் தோல்வியை ஏறக்குறைய ஒத்துக்கொள்ள ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான். இப்ப இண்டி கூட்டணியில டெல்லியில ஒத்துமை இல்ல, ஈகோ இருக்கு அப்படின்னு சொன்னா, இங்கே தமிழ்நாட்டிலயுமே கம்யூனிஸ்டுகள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சாம்சங் தொழிற்சாலையோட இன்னைக்கு பிரச்சனை திருப்பி ஆரம்பமாக இருக்கிறது. அவங்க வந்து பெண்களுக்கான எதிர் குற்றங்களை அவங்க கூட்டணி கட்சிகளும் எதிர்த்து சொல்கிறார்கள். அண்ணன் திருமாவளவன் வேங்கை வயல்ல தமிழக காவல்துறை மீது எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆதவ் அர்ஜுன் போய் விஜய்க்கு மாலை போட்டுட்டு வந்து அதை விட பெரிய மாலையா போட்டு அண்ணன் வரவேற்கிறார். அப்போ வந்து அது ஈகோவா இல்லைன்னா ஈகோ இல்லாத தன்மையா, இல்லைன்னா ஆரோக்கியமான அரசியலா, இல்லைன்னா முன்னால நீ போ பின்னால நான் வரேன்ற அரசியலா, இது எல்லாமே ஒரு ஒவ்வொரு பேச்சிலுமே சில அவநம்பிக்கைகள் தெரிகிறது.
டெல்லியில் மதுபான கொள்கை மற்றும் பணத்தாசையால் ஆம் ஆத்மி கட்சி தோல்வியை தழுவியிருப்பதாக அண்ணா ஹசாரே குற்றம் சாட்டியிருக்கிறார்.
मैं बार बार बताते गया, लेकिन उनके दिमाग में नहीं आया। और आखिर शराब के बारे में उन्होंने एक मुद्दा उठाया कि शराब शराब की दुकान, उसमें शराब की बात क्यों आ गई? पैसा, धन और दौलत इसमें बह गया है।